Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம் ஜெயன். ஆப்ரேஷன் சிந்தூரில் ஒரு மிக முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்தியா நூர்கான் ஏர்பேஸை தாக்குனது. அந்த நூர்கான் ஏர்பேஸை தாக்குனதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி, அதாவது மே 9ஆம் தேதி 8ஆம் தேதி எடுத்தீங்க, அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கோ ரூபியோ, இது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள பிரச்சனை, america எந்த நாட்டோட யுத்தங்களையும் தலையிடாது, ஆஸ் யூஷுவல் எல்லா நாடுகளும் சொல்கிற மாதிரி நீங்கள் அமைதியை கடைப்பிடிங்க அப்படின்றது தான் எங்களுடைய ஸ்டாண்டு. நாங்கள் இந்தியாவுக்கும் அறிவுறுத்துகிறோம், பாகிஸ்தானுக்கும் அறிவுறுத்துகிறோம், உங்கள் சண்டையை நீங்கள் பார்த்துக்குங்கப்பா. ட்ரம்ப்பு அதுக்கப்புறம் வந்து நான் தான் மீடியேஷன் பண்ண எல்லாம் பேசின ட்ரம்ப் அதுக்கு முன்னாடி வரைக்கும் வாயவே திறக்கலை. அந்த ஆக்ஷன் நடக்கக்கூடிய அன்னைக்கு துல்சி கபார்ட் அவர்கள், அவங்களோட டைரக்டர் இன்டெலிஜென்ஸ், இந்தியாவுக்கு தேவையான தீவிரவாதத்துக்கு ஹண்ட் பண்ணுறதுக்கு, அதாவது வேட்டையாடுறதுக்கு இந்தியாவுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்வோம். மே 10ஆம் தேதிக்கு முந்தின நாள் அவங்க அமெரிக்க நேரப்படி அவங்க துணை அதிபர் ஜேடி வேன் சொன்னது, it is none of our business, US involvement is zero. இதெல்லாம் பேசிக்கிட்டு மே 10ஆம் தேதி அப்படி என்னதான் நடந்துச்சு? அவசர அவசரமாக அமெரிக்காவுடைய வெளியுறவு செயலர் பாகிஸ்தானை தொடர்பு கொண்டு, பாகிஸ்தான் போய் அமெரிக்காட்ட பிச்சை எடுத்து, அதன் பிறகு சவுதியோட தலையீட்டில் உள்ள இந்தியாட்ட வந்து சவுதி பேசி அவசர அவசரமாக 3:30 மணிக்கு ஏன் இந்த போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது அப்படின்றதுக்கு அந்த புள்ளின்றது நூர்கான் ஏர்பேஸ் அப்படின்றத நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம். இதுக்கு முன்னாடி பல நியூ ரிவிலேஷன்ஸ் வந்துட்டு இருக்கு, அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். குறிப்பாக அவங்களுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜாவே ஓப்பனாக டிவி இன்டர்வியூவில் சொன்னது, இன்னைக்கு அவங்களுடைய துணை பிரதமரும் ஓப்பனாக டிவியில் ஒத்துக்கிட்டது, இந்தியா அடித்து நொறுக்குனாங்க, அதன் பிறகு தான் நாங்கள் வழி இல்லாமல் அமெரிக்காட்ட போனோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அன்னைக்குமே ஒரு இடத்துல சில கொஷின்ஸ் எழுப்பப்பட்டுச்சு. கான்ஸ்பிரசி தியரிஸ்ன்னு நம்ம உள்ளே போகிறது கிடையாது, பட் ஒரு ஜென்யூனான ஒரு குரல் எழுப்பப்படு. எதனால america அவசர அவசரமாக வந்துச்சு? குறிப்பாக நூர்கானில் வந்து தரையிறங்கின அமெரிக்காவுடைய விமானம், அந்த அமெரிக்காவுடைய விமானம் அன்னைக்கு ஏன் வந்து தலையிறங்கணும் அப்படின்றத பார்க்கணும். யூஎஸோடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் எனர்ஜி ஏர்கிராஃப்ட், அதாவது அணு சக்தி அணுக்கதிர் லீக்கை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு விமானம் அது. Beechcraft B350, registration number N1115 Zulu. இது 10ஆம் தேதி அவசர அவசரமாக இஸ்லாமாபாத் பக்கத்தில் வந்து தரையிறங்கி, அதன் பிறகு இவங்களுடைய சயின்டிஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நூர்கான் விமான நிலையத்துக்கு போனது.
இன்னொரு விமானம் எகிப்துலேருந்து அவசர அவசரமாக போரான் போன்ற எகிப்துக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எகிப்து இந்தியாவுக்கு நட்பு நாடு, பாகிஸ்தானுக்கு எந்த இராணுவ தளவாடத்தையும் அவங்க கொடுக்கறது கிடையாது. அவசர அவசரமாக அங்கிருந்து ஒரு விமானம் வந்தபோது அங்கே அணுசக்தியோடைய கதிர்த்தாக்கம் இருக்குது, லீக்கேஜ் இருக்குது, மக்கள் எல்லாம் அங்கே எவாக்குவேட் பண்ணப்பட்டிருக்காங்க, நிறைய பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்ற செய்திகள்லாம் வந்துச்சு. அதன் பிறகு இந்தியன் அட்டாமிக் எனர்ஜி கமிஷன் பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை அது மாதிரிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னாங்க. பட் இந்த ரெண்டு விமானங்களும் வந்தது உண்மை, அமெரிக்காவோட தலையீடு இருந்தது உண்மை, america பதட்டப்பட்டது உண்மை. அவசர அவசரமாக பாகிஸ்தானை போய் டிஜிஎம்ஓ மூலிமா பேசி காலில் கையில் உளுந்து போர் நிறுத்தத்தை சொல்லுங்கன்னு சொன்னதும் உண்மை. இது எல்லாமே அவங்களுடைய அரசில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான துணை பிரதமர்லேருந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் வரைக்கும் சொன்னது. பட் ஏன் அந்த இடத்துல இவங்களுக்கு இவ்வளோ பதட்டம் அப்படின்ற செய்திக்கு அன்னைக்கு உமர் குல் அப்படின்ற அவங்களுடைய ஒரு லீடிங் ஜேர்னலிஸ்ட் அவர் சொன்னதையும் நம்ம வந்து ஒரு காணொலியில் போட்டிருந்தோம். இம்தியாஸ் குல் சொன்னது, நூர்கான் பாகிஸ்தானோட கண்ட்ரோல்லே கிடையாது, அது முற்றிலும் அமெரிக்காவோடைய கண்ட்ரோலில் இருக்குது. அமெரிக்காவுடைய விமானங்கள் சில முக்கியமான இராணுவ தளவாடங்களை நூர்கானுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை பார்த்துட்டு அதில் என்ன இருக்குன்னு செக் பண்ண போன ஒரு பாகிஸ்தானுடைய விமானப்படை அதிகாரியை தடுத்த போது அந்த அமெரிக்காவுடைய அந்த அதிகாரி, நீ தடுக்கிறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, இதை நான் உனக்கு காமிக்கணுன்ற அவசியமும் கிடையாதுன்னு சொல்லி தள்ளி போகும் பொழுது அங்கே ஒரு சின்ன வாக்குவாதம் நடக்குது. அந்த அமெரிக்காவுடைய அதிகாரி தன்னோட பிஸ்தல் எடுத்து நெத்தி பொட்டில் பாகிஸ்தானோட விமானப்படை அதிகாரியோட நெத்தியில வச்சு பயமுறுத்தி தான் உள்ளே போனாங்க அப்படின்றது ரெக்கார்டில் பார்த்தோம். ஓகே, இது இம்தியாஸ் குல் ஒரு டிஃபென்ஸ் ஜேர்னலிஸ்ட்டு, அவர் கூட போய் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நினச்சா கூட இப்போ ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு ரிவிலேஷன் வந்து வருது. அது பழைய வீடியோ, பட் இப்போ திரும்ப இது சர்ஃபேஸ் ஆயிருக்கு. இது லெப்டினன்ட் ஜெனரல் ஷஹீத் அசீஸ், இராணுவ தளபதிக்கு அடுத்த கட்டமாக இருந்து ஓய்வு பெற்ற ஒரு பவர்ஃபுல்லான இராணுவ அதிகாரி லெப்டினன்ட் ஜெனரல் ஷஹீத் அசீஸ் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பழைய இன்டர்வியூவில், ஜக்கோபாபாத் மற்றும் பசினி இது ரெண்டுமே அமெரிக்காவுடைய முழு கட்டுப்பாட்டில் இருக்குது, பாகிஸ்தானோட விமானப்படைக்கே உள்ளே போகிறதுக்கான அனுமதி கிடையாது. இது எல்லாமே டோட்டலாக america அவங்களுடைய ஆப்ரேஷன்ஸ் ரன் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. இதில் எந்த ஒரு மூமெண்ட்டையுமே பாகிஸ்தான் அஃபிஷியல்ஸ் பார்க்க முடியாது, அவங்க ஏடிசி கண்ட்ரோலில் கிடையாது, எதுவுமே கிடையாது அப்படின்றது தான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பாயிண்ட்டு. இப்போது இது எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்றத பார்ப்போம். இவங்களுக்கு அடித்த லாட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரட்டை கோபுர தாக்குதல், அதன் பிறகு america அல்கொய்தா அமைப்பு மீது ஆப்கானிஸ்தான் மேலே தொடுத்த வார் ஆன் டெரர். ஸோ அந்த டைம்ல இருந்து இவங்க 2-3 முக்கியமான ஏர்பேஸை அவங்களுக்கு கொடுத்தாங்க செப்டம்பர் 11 2001க்கு பிறகு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த இவர் சொல்லக்கூடிய லெப்டினன்ட் ஜெனரல் ஷஹீத் அஷீஸ் சொல்லக்கூடிய முக்கியமான ஒன்று ஜக்கோபாபாத், அடுத்தது பசினி, மூணாவது நூர்கான். இந்த மூணுமே கம்ப்ளீட்டாக அவங்க கண்ட்ரோலில் இருந்திருக்கு. பாகிஸ்தானுடைய துருப்புக்கள் அதுக்குள்ளே போக முடியாது. பாகிஸ்தானுடைய பெரிமீட்டர் செக்யூரிட்டி கூட அங்கே கிடையாது. அமெரிக்காவுடைய விமானங்கள், அமெரிக்காவுடைய ஹெலிகாப்டர்கள் தொடர்ந்து அங்கே பறந்துக்கிட்டு இருந்துச்சு. பசினி, அசீஸ் இது எல்லாமே அமெரிக்காவுடைய பிஎம்ஓஸ்ன்னு சொல்லக்கூடிய பிரைவேட் மிலிட்ரி கான்ட்ராக்டர்ஸோடைய ஆக்குபேஷனில் தான் இருந்துச்சு. அதாவது ஒரு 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 விமானப்படையும் இன்னொரு படையும் சேர்ந்து இயங்குது அப்படின்னா நடுவில் வந்து லேஷனிங் ஆஃபீஸர்ஸ்னு ஒன்று இருப்பாங்க, ஜிஎல்ஓன்னு இருப்பாங்க, கிரவுண்ட் லேஷனிங் ஆஃபீஸர்னு சொல்லி இராணுவத்துக்கும் விமானப்படைக்கும் ஒரு தொடர்பாக பாலமாக ஜிஎல்ஓஸ்ன்னு சொல்லி விமான தளத்தில் ஒரு இராணுவ அதிகாரி இருப்பார். அதே மாதிரி இன்னொரு நாட்டு இராணுவத்துடைய பேஸில் நீங்கள் போகும்போது அங்கே லோக்கல் கோஆர்டினேஷனுக்காக பாகிஸ்தானோட லேஷனிங் ஆஃபீஸர்னு ஒருத்தங்க இருப்பாங்க. இது எல்லா இராணுவத்துலையும் இருக்கிறது தான். அந்த லேஷனிங் ஆஃபீஸருக்கு கூட அங்கே அனுமதி கிடையாது இந்த ஏர்ஃபீல்டில் போகிறதுக்கு அப்படின்றது தான். அதே சமயம் இதே ஜக்கோபாபாத்தில் தான் பாகிஸ்தான் தன்னோட F-16 squadron 5யும் ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த இடத்த ரொம்ப ஒரு ஃபார்வர்ட் பேஸாக பாகிஸ்தான் மற்றும் america பயன்படுத்திட்டு இருந்தாங்க 2001லேருந்து கிட்டத்தட்ட 20 வருடம். ஸோ இந்த ஜக்கோபாபாத்குள்ள பாகிஸ்தானுடைய அந்த லோக்கல் லாஜிஸ்டிக்ஸ், பால், தண்ணி சப்ளை எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, லோக்கல் இதுக்கு அவங்க கூட பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் முன்னாலே தடுக்கப்படுவாங்க அப்படின்றதால இருக்கக்கூடிய விஷயம். ஸோ கம்ப்ளீட் ஆப்ரேஷனல் கண்ட்ரோல் பர்வேஸ் முஷரஃபோட டைமில் அவங்களோட இராணுவ அதிகாரிகளை எதிர்த்த டைம் அது. பட் அதையும் மீறி காசுக்காக இவங்க பண்ணிட்டு இருந்தாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ இன்னைக்கு அமெரிக்காவுடைய பதட்டத்துக்கு காரணம் இந்தியா நடத்திய அந்த தாக்குதல். இம்தியாஸ் குல் சொன்னதாக இருக்கட்டும், இல்லை இந்த லெப்டினன்ட் ஜெனரல் அசீஸ் சொன்னதாக இருக்கட்டும், ரெண்டுமே பாயிண்ட் அவுட் பண்ணுறது அமெரிக்காவுடைய இராணுவ தளவாடங்கள், அமெரிக்காவுடைய ஏர் அசெட்ஸ் மற்றும் இப்போ இந்த நியூக்ளியர் வெப்பன் கூட இவங்க வச்சுட்டு கூட america தான் இருக்கலாம். ஏன்னா அங்கே ஒரு காமன் பாயிண்ட் என்னன்னா ரஷ்யா, ஈரான், இந்தியா, சைனா இந்த 4 பெரிய நாட்டை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ற போது இந்த எங்கேயுமே பாகிஸ்தானுக்கு அமெரிக்காவுக்கு வந்து ஒரு மிலிட்ரி பேஸ் கிடையாது. கத்தாரை விட்டு தாண்டிங்கன்னா அடுத்தது பிலிப்பைன்ஸ் தான், நடுவில் 2-3 பசிபிக் தீவுகளில் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த இடத்த கண்ட்ரோல் பண்ணும்போது ஒரு ரவுடி நாட்டுக்கிட்ட தன்னோட ஆயுதங்களை கொடுத்து மிச்ச நாடுகளை கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ சைனாவும் பாகிஸ்தான் நண்பர்கள்னு ஈக்குவேஷன் வராதிங்க. என்னைக்கு பாகிஸ்தான் america வந்து சைனாவை தாக்கணும்னு நினைக்கிறாங்களோ அன்னைக்கு எழுதி வச்சுக்க பாகிஸ்தான் சைனாக்கு எதிராக போவாங்க. ஸோ அந்த பாயிண்ட்ல தான் இதை வந்து அமெரிக்கன் அசெட் தான் இது. அதில் போய் இந்தியா கை வச்சு அடித்து நொறுக்கின பிறகு தான் இவங்க முந்தாள் நாள் வரைக்கும் எங்களுக்கும் அந்த பிரச்சனைக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னவங்க அவசர அவசரமாக வந்து தலையிட்டாங்கன்ற ஒரு இன்டர்பிரிட்டேஷன் வந்து வருது. இப்போ இந்தியா நடத்திய தாக்குதல் நல்லா யோசிங்க. ஜக்கோபாபாத் வடக்கு சிந்து பகுதியில் இருக்கக்கூடியது, கிட்டத்தட்ட கராச்சி ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தோட ஹேங்கரை நம்ம அட்டாக் பண்ணுறோம். ஷுக்குர் பேஸ் சிந்தோடது 2 ஏர் ஹேங்கர்ஸ் மற்றும் ஷெல்டர்ஸ் கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆகுது. நூர்கான் 2 மிலிட்ரி வெஹிக்கிள், அதோடைய ரன்வே மற்றும் அருகில் இருக்கக்கூடிய கிரானா ஹில்ஸ், அந்த இடத்துல நம்ம ஒரு தாக்குதல் நடத்துகிறோம். அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டியோட என்ட்ரி மற்றும் எக்ஸிட்டில் தெளிவாக ஒரு பிரம்மோஸ் ஏவுகணையோட ஹிட் கிடச்சதை நம்ம பார்த்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரஹீம் யார்கான் ஒரே ஒரு ரன்வேல கிட்டத்தட்ட ஒரு 19 அடி குழி. இது பாகிஸ்தானுடைய மக்கள் நமக்காக எடுத்து போட்ட வீடியோ. அதையும் நம்ம ஆப்ரேஷன் சிந்தூரில் ப்ரீஃபிங்கில் பார்த்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சர்கோதாவில் 15 அடியில் ஒரு பெரிய குழி, 10 அடியில் ஒரு பெரிய குழி, அந்த ரன்வே டோட்டலாக டேமேஜ் ஆயிருந்துச்சு. இப்போ வரைக்கும் பாகிஸ்தான் அந்த கான்ட்ராக்டர்ஸ் கொடுத்து நியூஸ் பேப்பரில் கொடுத்து இப்போ அந்த கான்ட்ராக்டர்ஸ் இன்னும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. 1.5 மாதம் கடுத்தும் இன்றைக்கும் அந்த ரன்வே அவங்களால சரி பண்ண முடியல. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பொலாரியிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஹேங்கர் டேமேஜ் ஆச்சு. இதில் ரொம்ப முக்கியமாக ஜக்கோபாபாத் மற்றும் நூர்கான் இங்கே கை வச்ச பிறகு தான் america துடி துடிச்சு போய் அவசர அவசரமாக வந்து பாகிஸ்தான்கிட்ட பேசி இந்தியாவுடைய காலில் விழுந்து எப்படியாவது போர் நிறுத்தத்தை ஒப்பந்தத்துக்கு கொண்டு வாங்க, நாங்கள் இங்கே ஸ்டேஜ் மேனேஜ் பண்ணிக்கிறோம், நாங்கள் தான் அந்த போர் நிறுத்தணும்னு சொல்லிக்கிறோம், உங்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் ஃப்யூச்சரில் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஜியோ பொலிட்டிக்கலாக எந்த நாட்டையுமே கண்ட்ரோலில் வைக்கணும், ஒரு பெரிய தாதா உலகத்துக்கே ஒரே தாதா இருக்கணும்னா அந்த தாதாக்கு அங்கங்கே அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஆட்கள் வேணும், ரவுடிகள் வேணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ரவுடி தான் பாகிஸ்தான். இவங்க துடிச்சு போய் அவசர அவசரமாக வந்து இங்கே பேசினதுக்கு இந்தியாவுக்கு அவங்க கொடுத்த ப்ரெஷர்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இவங்களுடைய விஷயம் எக்ஸ்போஸ் ஆகிடக்கூடாது. இதில் america இறந்து போயிருக்க கூட வாய்ப்பு இருக்குது, பட் அந்த நியூஸை வெளில சொல்ல மாட்டாங்க. இந்த இடத்துல இந்தியா கை வச்ச இடம் அப்படின்றது ஜஸ்ட் பாகிஸ்தான் மட்டும் கிடையாது. இதனால தான் நான் சொன்னேன் சிந்தூர் ஆப்ரேஷன் சிந்தூர்ன்றது ஒரு மிலிட்ரி மிஷன், ஒரு மிலிட்ரி ஆக்ஷன் மட்டும் கிடையாது. இது இந்தியா உலகத்துக்கு கொடுத்த மெசேஜ். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.